அடுடே வாங்க வாங்க என்னயா மளிகை லாண்ட்ரி பால் எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்க இன்னைக்கு ஏதாவது வந்தா அம்மா இரண்டாம் தேதி ஆனா மளிகை பாக்கி கொடுத்துருவீங்க இன்னைக்கு 10 தேதி பணம் கொடுக்கல அத எல்லாரும் தேடி வந்திருக்கோம் பாக்கி கொடுக்கலையா ஆமாமா எனக்கு கூட பால் பாக்கி 1000 ரூபாய் தரணும் பொண்டாட்டி ஹாஸ்பிடல்ல சேர்த்திருக்கமா என் புள்ள அப்படி எல்லாம் கொடுக்காம இருக்க மாட்டானே தம்பி சிவராமா ஆ இங்க வா இங்க வந்து என்னன்னு கேளு ஏ இவங்கள வீட்டுக்கு வந்திருக்காங்க அவங்களுக்கு என்ன பாக்கியே கொடுக்கலையாமே இல்லையே போன வாரமே சுபதி சம்பளம் பண்ணலாம் கொடுத்துட்டேன் உங்ககிட்ட கொடுக்கல இல்லையாப்பா சுபதி சுபதி ஏன் கத்துறீங்க வர என்ன விஷயம் சம்பளம் பண்ண ஏழாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன் ஓ அந்த பணத்துல தான் நான் இந்த பட்டு புடவை வாங்கினேன் நல்லா இருக்கான்னு பாத்து சொல்லுங்க என்னம்மா விளையாடுறிய மாசம் ஆறாயிரம் ரூபாய் அவங்களுக்கு செட்டில் பண்ணும் இல்லையா அதை விட்டுட்டு புடவை வாங்கிட்டு வந்திருக்கேங்கிற கட்ட

சுமதி சுமதி வாப்பா சுமதி எங்க யாரோ சுரேஷ்னு அவ கூட படிச்ச ஃப்ரெண்டா ஊர்ல இருந்து காலையில வந்தா அவன் கூட வெளியில போயிட்டு வரேன்னு போன பொண்ணு சாயங்காலம் ஆகுது இன்னும் வரலப்பா சரி காபி எடுத்து ஏப்பா நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காத அந்த மோட்டார் பைக்ல பின்னாடி உட்கார்ந்து ஜோடியா போனாங்க தெருவுல உள்ளவங்க எல்லாம் ஒரு மாதிரியா பாத்தாங்கப்பா சொல்றேன் மோட்டார் பைக்ல போறதா இருந்தா அப்படிதான் உட்கார்ந்துட்டு போனோம் போமா காபி எடுத்துட்டு போ நாங்கள் சன் டிவில டிவிலேருந்து வரோம் உங்ககிட்ட ஒரு சின்ன பேட்டி உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயினியா சார் எனக்கு பிடிச்ச ஹீரோயின் சௌந்தர்யா மேடம் உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார் மேடம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஓகே உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்ச பாட்டு ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன் படைய பால சுத்தி சுத்தி வந்தீங்க எனக்கும் பிடிக்கும் இவருக்கும் ரொம்ப பிடிக்கும் தேங்க்யூ மேடம் தேங்க்யூ சார் இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் பிடிச்ச படையப்பா படத்துல இருந்து ஒரு சுரேஷ் தான் என் பிரிங் சார் சார் டைம் ஆச்சு நாளைக்கு வர சார் வாய் சுமதி இல்ல ஏமா நீ பண்றது உனக்கே நல்லா இருக்கா என்ன பண்ண என்ன பண்ணினியா தெருவில் எல்லாம் ஒரு மாதிரியா பேசுறாங்க

உடனே இவர்கிட்ட இருந்து எனக்கு டைல வாங்கி கொடுங்க அல்லையாய் எல்லாரும் சொல்ற நீ ஆ ஆமா நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு கொடுமை கொடுப்பீங்க இந்த கொடுமை எல்லோரும் தாங்க முடியாது தாங்க முடியாது தாங்க முடியாதுன்னு நல்லபடியா அந்த சுரேஷ் என் ஃப்ரெண்டு இப்போ வந்தா அதே ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்துருனா என் வயித்துல வளர குழந்தைக்கே ஆகணும் நீங்க எல்லாரும் சேர்ந்து யாருங்க எனக்கு நீங்களும் வேணாம் இந்த கடனே மாறலாம்

ஐตรี கரெக கரல இரு இரு பார்த்தா பாத்து கரெக இவ சவுண்ட் குடுறே புப்பி நானே பையன் அடிச்சிருக்கான் அவ என்ன ஆனாத உங்க குழந்தை தானா உங்க குழந்தை தானா இவ அடிக்கும் போது உங்க ரத்தம் சும்மா இருக்களே இதோ தெரியாம அடிச்சிட்டா அதுக்காய் நான் அவள தட்டிட்டே ஏப்படி சத்தம் விட்டு ஊரே குட்ற நான் சுட்டனல இந்த குட்ட கூடிச்சு ஏ குட்ற கோய்சாமி

நாங்க என்ன காக்காயா குருவியா நீ டப்பு டப்புன்னு சொல்றதுக்கு ஐயோ அம்மா கொஞ்சம் சும்மா இருமா எப்படி சும்மா இருக்குறது பொம்பளைக்கு பொம்பளை பேசிக்கிட்டு போது இந்த ஆளுமே சுடுறேங்கறா ஏர்க்கனவே வேட்டு சத்தம் கேட்டு தான் உங்க அப்பாவுக்கு ஒரு காது அவுட் இதெல்லாம் நான் கேட்க மாட்டியா இங்க பாரு மாமா பெரிய மனுஷன் இவ்ளோ நேரமா சும்மா இருது உங்க பொண்ணு குட்டிட்டு வீட்டுக்கு போங்க என்னது போக முடியாதியா போறேனா என்ன பண்ணுவே புடிக்கி கயிறு திருச்சிருவியா அம்மா போறவனே இவ்ளோ நேரமா அவன் கையில துப்பாக்கி இருந்ததேங்கிறதுக்காக நான் பேசாம இருந்தேன் என்னடா பேசிக்கிட்டு இருக்கானே என் மாமா முன்னால நிக்கிறதுக்கு ஒன்னு அருணே இருக்காடா நெஞ்ச நிமிஷத்துக்கு நிக்கிறேன் புடுவான் படுவா ஏய் என்ன அடிச்சுட்டு இல்ல ஆமா உன் தங்கச்சி புருஷன கூட பாக்காம என்ன அடிச்சுட்டு இல்ல இருடா மூஞ்சோரு ஒரு கோட்டர் ஏத்திட்டு வந்து இன்னொரு காதையும் பஞ்சர் ஆக்கிடுற இன்னொரு மிஷினை வாங்கி போட்டுக்கிறேன் சிம்படா ஆடா அப்பா அப்பா போதும்மா போதும்மா இப்போ முதல்ல என் பிள்ளைய அடிச்சிங்க இப்போ எங்க அப்பாவும் அடிச்சிட்டீங்க

என்ன மயங்கி நிக்கிறீங்க நான் ஒண்ணு மயங்க வீட்டுக்கு வாங்க காயத்ரி காயத்ரி